வானங்களை ஞானமாய் படைத்தவரும் மனிதனை எல்லா சிருஷ்டிப்பிலும் வித்தியாசமாக படைத்தவரும் இந்த பூமியையும் சகல அண்ட சராசரங்களையும் ஆளுகை செய்கிறவருமாகிய ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து சத்தியங்களை கேளுங்கள். தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனலை நாங்கள் தினமும் அப்லோட் செய்கிற இந்த பிரசங்கங்களை நீங்கள் கேளுங்கள், இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மாத்திரமில்லை, இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு கூட பக்கத்தில் இருக்க இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது நாங்கள் தினமும் அப்லோட் செய்கிற செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியின் தலைப்பு, திரும்பவும் உயிர் பெற்றேன், திரும்பவும் நான் உயிர் பெற்றுக்கொண்டேன், பெற்றேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 71:19 முதல் சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். அதனுடைய விளக்கங்களையும் நான் இதன் மூலமாக தெரிவிக்கிறேன். தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது, பெரிதானவைகளை நீர் செய்தீர். தேவனே, உமக்கு நிகரானவர் யார்? 20வது வசனம், அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து, திரும்பவும் உயிர்ப்பித்து, திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். என் தேவனே, நான் வீணையை கொண்டு உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் துதிப்பேன். இஸ்ரவேலின் பரிசுத்தரே, சுரமண்டலத்தை கொண்டு உம்மை பாடுவேன். நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டுக்கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். எனக்கு பொல்லாப்பை தேடுகிறவர்கள் வெட்கி லச்சை அடைந்தபடியால் நாள்தோறும் என் நாவு உமது நீதியை கொண்டாடும். ஆமென். பாருங்க, இந்த வேத வசனத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உமக்கு நிகரானவர் யார்? நீர் பெரிதானவைகளை செய்தீர், உம்முடைய நீதி உன்னதமானது. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை, அநேக இக்கட்டுகள் வந்தது, அநேக ஆபத்துக்கள் வந்தது, அநேக பொல்லாப்புகள் வந்தது. நான் மடிந்து போகிற அளவுக்கு எனக்கு வியாதி வந்தது, ஆபத்து வந்தது, பிரச்சனைகள் வந்தது. ஆனாலும் கூட திரும்பவும் என்னை நீர் உயிர்ப்பித்தீர், திரும்பவும் நான் உயிர் பெற்றேன் என்று இந்த வசனத்திலே பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிகிறவராயிருக்கிறார். நம்முடைய உட்கார்தலையும் எழுந்திருப்பதையும் அவர் அறிகிறவராயிருக்கிறார். நம்முடைய உள்ளத்தின் வாஞ்சைகளை அறிகிறவராயிருக்கிறார். நமக்கு ஆபத்து நேரிடும் போது அவர் நம்முடைய அருகிலே வந்து நம்மை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார்.
இந்த இடத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், அநேக இக்கட்டுகளை நான் கடந்தேன், ஆபத்துக்களை நான் கண்டேன், ஆனாலும் கூட உமது கிருபை, உமது தயவு, உமது இரக்கம் என்னை திரும்பவும் உயிர்ப்பித்தது. உயிரை நான் பெற்றுக்கொண்டேன். சொல்லுவாங்க அநேகர், சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு உயிர், நான் உயிரோடு இருப்பதே ஒரு பெரிய காரியம், எனக்கு உயிர் கிடைத்ததே ஒரு பெரிய காரியம், இல்லாட்டி அப்பமே என்னுடைய உயிர் போயிருக்கும், அப்பமே அந்த ஆபத்தில், அந்த பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டில் நான் இறந்துருப்பேன், இல்லைன்னா அந்த வியாதியில் நான் இறந்துருப்பேன், இல்லை அந்த ஆப்ரேஷன் எனக்கு சக்ஸஸ் ஆகாமல் போயிருக்கும், நான் அப்பமே என்னுடைய உயிரை இழந்திருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல நான் திரும்ப உயிர் பெற்றேன். ஏனென்றால் இந்த ஜீவனை தேவனாகிய கர்த்தர் எனக்கு கொடுத்தார், என்னை உயிர்ப்பிக்கும்படியாய் செய்தார், என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏறப்பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பூமியின் பாதாளங்களிலிருந்து என்றால் பூமியில இருக்கிற நமக்கு அவ்வளவு ஆழமான, அவ்வளவு மிகப்பெரிய கொடுமையான விஷயங்கள், கொடுமையான காரியங்கள், கொடுமையான ஆபத்துகள், கொடுமையான விபத்துகள் நமக்கு நடந்திருக்கிறது. ஆகவேதான் இந்த பூமியின் பாதாளம் என்று சொல்லும்போது ரொம்ப பாதாளம்னு எப்படி சொல்றது, ரொம்ப ஆழமானது. அப்படி ஆழமான அவ்வளவு மிக மோசமான சூழ்நிலைகளை நான் கடந்து வந்தேன். அப்படி வரும்போது ஆண்டவர் எனக்கு என்ன பண்ணார்? தம்முடைய கரத்தை நீட்டி தூக்கி என்னை அவர் உயிர் பெற செய்தார். அதைத்தான் சொல்லுகிறார், திரும்ப நான் உயிர் பெற்றேன், உயிர் எனக்கு திரும்ப கிடைச்சது. இது யார் கொடுத்தது? தேவன் கொடுத்தது. ஆண்டவர் எனக்கு திரும்பவும் தம்முடைய ஜீவனை, என்னுடைய ஜீவனை அவர் கொடுத்தார். எனக்கு ஜீவன் கொடுத்தார், நான் சுகத்தை கொடுத்தார், பலத்தை கொடுத்தார், வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்தார். நான் இக்கட்டான சூழ்நிலைகளை இருக்கும்போது அவர் எனக்கு ஆறுதல் படுத்தினார், ஒரு ஆறுதலாய் இருந்தார். அவர் என்னை கன்மலையின் மேல் நிறுத்தினார். பாதாளத்திலிருந்து, பாதாளம் போன்ற, பாதாளம்னு சொன்னால் போனா வரவே வராது, அப்படிப்பட்ட மிகப்பெரிய பாதாளம் அந்த வார்த்தை அதுதான், மிக ஆழமானது பாதாளம். அதுல ஏதாவது பொருள் போட்டோம்னா கிடைக்காது, எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பாதாளம் போன்ற அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் என்ன பண்ணார்? என்னை காப்பாற்றினார், என்னை தூக்கி நிறுத்தினார். ஆம், வசனம் சொல்லி இருக்கிறது, பரலோகத்துல உம்மை அல்லாமல் யார் எனக்கு உண்டு? பூலோகத்திலே உம்மை தவிர எனக்கு என்ன விருப்பம் உண்டு? எனக்கு யார் உண்டு? பரலோகத்திலும் நீர் தான், பூலோகத்திலும் நீர் தான். அப்ப பரலோகத்தில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் எனக்கு என்ன பண்ணார்? இந்த பூமியில இருக்கிற எனக்கு ஜீவனை கொடுத்தார். ஆமென். பாருங்க, அவர் பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இரங்குகிறவராம்.
எளியவர்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றுகிறவராம் அவர். ஆம், அவரை அண்டிக் கொண்டிருப்பதே நமக்கு நலமாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்பொழுது அவர் என்ன பண்றாரு? நம்மை காப்பாற்றுகிறவராயிருக்கிறார். சூரியனும் சந்திரனும் இருக்கும் மட்டும் அவர் தலைமுறை தலைமுறைக்காக, தலைமுறை தலைமுறையாய் நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அவர் உயிர் கொடுக்கிறவராயிருக்கிறார். அதுதான் அந்த இடத்துல விசேஷமானவர். அவர் நமக்கு ஜீவனை கொடுக்கிறவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, என்னுடைய மேன்மையை அவர் என்ன பண்றார்? பெருக பண்ணுகிறார். என்னை மறுபடியும் தேற்றுவீர், தேற்றுகிறார். அதுதான் முக்கியமான ஒரு வார்த்தை. மறுபடியும் நான் இழந்து போன என்னுடைய சந்தோஷங்கள், நான் இழந்து போன என்னுடைய எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் எனக்கு மீண்டும் கொடுத்து என்னை தேற்றுகிறார். அவர் ஒரு நல்ல தேற்றரவாளன். அவர் நமக்கு நல்ல ஆறுதலை கொடுக்கிறவர். அவர் நமக்கு நல்ல சமாதானத்தை கொடுக்கிறவர். ஆகவேதான் அவர் நமக்கு மீண்டும் ஒரு முறை உயிரை கொடுத்தது மட்டுமல்ல, நாம் உயிரை பெற்றது மட்டுமல்ல, அவர் நம்ம என்ன பண்றாரா? தேற்றுகிறவரார், நம்மை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவரை துதிக்க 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 துதிக்க, அவரை நாம் பாட பாட பாட, அவர் என்னால் அவருக்கு நன்றி சொல்ல சொல்ல, அவர் நமக்கு என்ன பண்றார்? எல்லா வகையிலையும் எல்லா சூழ்நிலைகளையும் எப்படிப்பட்ட இக்கட்டான நிலைமைகள் இருந்தாலும் சரி, அவர் நம்மை பாதாளத்திலிருந்து தூக்கி கண்மலையின் மேல் நிறுத்துகிறவராய் இருக்கிறார். ஆகவேதான் வசனம் சொல்லியிருக்கிற, சூரியனும் சந்திரனும் இருக்கிற வரைக்கும் அவர் நம்ம கூடவே இருப்பார். அவர் தலைமுறை தலைமுறைக்கு நம்முடைய சந்ததி, நாம் மாத்திரமல்ல, நமக்கு பின் நமக்கு பின் நமக்கு அதுக்கு பின் அதுக்கு சந்ததி சந்ததியாய் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் மாத்திரமல்ல, ஆபத்திலிருந்து பாதுகாக்கிறவர் மாத்திரமல்ல, நமக்கு திரும்ப ஜீவனை கொடுக்கிறவர், அழிவு நின்று பாதுகாக்கிறவர், அழிவின் குகையிலிருந்து நம்மை மீட்டு நம்மை பாதுகாத்து நம்மை வழி நடத்துகிறவர். ஆம், சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலருக்கு, சுத்த இருதயமுள்ள ஜனங்களுக்கு, சுத்த இருதயமுள்ள ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் எப்போதும் நல்லவராகவே இருக்கிறார். யாரெல்லாம் சுத்த இருதயத்தோடு கூட அவரை தொழுது கொள்கிறோமோ, சுத்த மனதோடு கூட, சுத்தமான எண்ணங்களோடு கூட, உண்மையாய் அவரை தொழுது கொள்ளும்போது அவர் என்ன பண்றாரு? அவர் நமக்கு நம்முடைய மேன்மையை பெருக பண்ணுகிறார். பாதாளத்திலிருந்து தூக்கி விடுகிறார். நம்முடைய ஜீவனை திரும்பவும் நமக்கு கொடுக்கிறார். திரும்பவும் நான் உயிர் பெற்றேன். ஆம், ஒவ்வொருவரும் சாட்சி சொல்லலாம். ஒவ்வொருவரும் அதற்கு ஒரு விட்னஸா இருக்கலாம். எப்படி திரும்ப என்னுடைய ஜீவன் எனக்குள்ளே வந்தது. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில, எத்தனை இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ ஜனங்களே, அருமையான பிள்ளைகளே, அருமையான பெரியோரே, சிறியோரே, தேவன் உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். அந்த ஜீவனை நாம் எப்போது பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒருவேளை நாம் இந்த நிமிஷத்தை காணாமல் போயிருக்கலாம், ஆனாலும் கூட திரும்பவும் நமக்கு ஒரு நாளை கொடுத்திருக்கிறார், வருஷத்தை கொடுத்திருக்கிறார், காலங்களை கொடுத்திருக்கிறார். அவர் மிக பெரியவர். பாருங்க, ஒரு நாள் பிறப்பதை நாம் அறியோம். ஒரு நாள் பிறப்பதை அறிவாயா? நாம் அறியவே முடியாது. இப்ப இரவிலே நாம் படுக்கிறோம், காலையில் நாம் எழுந்திருப்போம், என்ன நிச்சயம் உண்டு? ஆனாலும் கூட என்னாலும் எப்பொழுதும் எந்த நிமிஷத்திலும் எந்த நொடி பொழுதிலையும் அவர் நம் கூடயே இருக்கிறார். கூடவே இருந்து நமக்கு ஆசீர்வாதத்தையும் நமக்கு உயிரையும் ஜீவனையும் கொடுக்க, நம்முடைய ஜீவனை பாதுகாக்கிறவர். நமக்கு அவர் சுகம், பலன், எல்லா நன்மைகளை கொடுக்கிறவர். ஆம், பரலோகத்துல யார் உண்டு, பூலோகத்துல யார் உண்டு? இரண்டு இடத்துலையும் அவர் தான் நமக்கு இருக்கிறார். அவர்தான். அவரை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். ஆம், அவரை அண்டிக் கொண்டிருப்பது, தேவனை அண்டிக் கொண்டிருப்பது, தேவனை சார்ந்திருப்பது, தேவனை சார்ந்து வாழ்வது, அவரோடு கூட நடப்பது, அவரோடு கூட நாம் எப்போதும் ஜீவிப்பது நமக்கு நலமாயிருக்கும். ஆம், நம்முடைய ஜீவன் போகிற வரைக்கும், இந்த உலகத்தை விட்டு நாம் கடந்து போகிற வரைக்கும், உலகத்தை விட்டு நாம் எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட கண்டிப்பாக இருப்பார், நிச்சயமாய் இருப்பார். அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆகவேதான் தாவீது சொல்லுகிறார், திரும்பவும் நான் உயிரை பெற்றுக்கொண்டேன். திரும்ப ஒரு நிமிஷத்துக்கு கூட எனக்கு மறுபடியும் ஆண்டவரே நீர் கொடுத்திருக்கிறீங்க. என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணினீர். அப்படிப்பட்ட கஷ்டத்துல இருந்த என்னை உயர்த்தினீர். எனக்கு மேன்மையை கொடுத்து மேன்மையை பெருக பண்ணினீர். என்னை மறுபடியும் தேற்றினீர். ஆம், ஆண்டவர் மாத்திரம்தாங்க தேற்ற முடியும். உலகத்துல மனுஷன் ஒருவேளை முகத்துக்கு முகம் ஒருவேளை தேற்றலாம், பின்னாடி போய் என்ன பண்ணலாம், அவர்கள் அவர்களுடைய வேலையை காண்பிக்கலாம். ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாது. எப்போதும் நல்ல ஒரு தேற்றவாளர், உங்களை ஆறுதல் படுத்துகிறவர், சோதனையிலிருந்து விடுவிக்கிறவர், வியாதியிலிருந்து விடுவிக்கிறவர், இக்கட்டிலிருந்து விடுவிக்கிறவர், ஆபத்திலிருந்து உங்களை விடுவிக்கிறவர். ஆகவே அந்த நல்ல தேவனை நாம் எந்நாளும் தொழுது கொள்வோம். தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, நல்ல வார்த்தைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். திரும்பவும் எனக்கு நீர் உயிர் கொடுத்தீர், திரும்பவும் நான் உயிர் பெற்றுக்கொண்டேன். இந்த நன்றி விசுவாசம் என்னாலும் உம்மிடத்திலே நாங்கள் வைத்துக்கொள்ள எங்கள் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வீராக. கிருபை சமாதானம் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த வசனத்தை கேட்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களுக்கு தாவே சோதனையிலிருந்து விடுதலையாகட்டும். நீர் ஒரு நல்ல தேற்றரவாளர், நீர் தேற்றுகிறவராய் இருக்கும். உம்முடைய கிருபையை பொழிகிற உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் அவர்களுக்கு அளிக்கிறீர் ஆண்டவரே.
உம்முடைய காருண்யம் அவர்களோடு கூட இருப்பதாக ஸ்தோத்திரம். சூரியன் இருக்கு மட்டும், சந்திரன் இருக்கு மட்டும் நீர் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நல்ல தேவனாயிருந்து நல்ல பாதுகாவலனாயிருந்து பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கிருபை சமாதானம் கூட இருக்கட்டும். எல்லாவற்றையும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து சத்தியங்களை கேளுங்கள், தொடர்ந்து ஊழியர்களுக்கு உதவி செய்யுங்கள், ஊழியர்களை தாங்குங்கள். அது மாத்திரமல்ல, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கேட்கிற வார்த்தையை மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.